அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. இந்த அற்புதமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, மனித வாழ்க்கையில் யார் வீட்டிலேயாவது குறை இல்லாமல் இருக்கிறதா, யார் வீட்டிலேயாவது குறை இல்லாமல் இருக்கிறதா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்லேயும் ஒரு குறை இருக்கும். ஒன்று, கணவன் மனைவிக்குள்ள திடீர்னு சண்டை வரும். இல்லை பிள்ளைகள் என்ன சொல்லலாம்னா ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்கும். இல்லை பணப்பற்றாக்குறை நிறையா இருக்கும். இல்லைன்னா இந்த சாப்பாடு பொங்கி வைக்கிறது கூட அந்த வீட்டில் டேஸ்டாகவே இருக்காது, டேஸ்டாகவே இருக்காது. சில பேர் சமையலே பண்ணாமல் என்ன ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சில பேருக்கு வாகனம் ஒத்துவராது. சில பேர் நாய் வளர்ப்பாங்க, நாய் செத்து போயிடும். சில பேர் வீட்டில் வேலைக்காரர் நிற்கவே மாட்டாங்க. சில பேர் வீட்டில் என்ன சொன்னா கணவன் மனைவி இருப்பாங்க, ஆனால் அவங்க ஒரு ரூம்ல இருப்பாங்க, இவங்க ஒரு ரூம்ல இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேரும் வந்து வெளியே போகும்போது நல்லா சந்தோஷமா பேசிட்டு போவாங்க, எல்லாம் அதெல்லாம் இருக்கும். ஆனால் வாழ்க்கை மட்டும் இருக்காது. இதெல்லாம் என்ன காரணத்தினாலன்னு யாருக்காவது தெரியுமான்னா தெரியாது. ஆனால் எல்லார் வீட்லேயும் வாஸ்தெல்லாம் நல்லா பார்த்து கட்டிருக்கு. வாஸ்துங்கிறது 4 விதமான: அக்னியில் அடுப்பு, ஈசானியத்தில் பூஜை ரூம், கன்னியில் என்ன சொன்னான்னா பெட்ரூமு, வாயுமுனையில் லெட்டின் பாத்ரூம். இவ்வளவுதான் வாஸ்து. இதை போய் என்ன சார் பெரிதாக நீங்கள் எல்லார் வீட்லேயும் அந்த பொசிஷன்ல தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை மாற்றி யாரும் செய்வது இல்லை. இது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்து ஏதோ ஒரு பிரச்சனை என்ன சொன்னா ஒரு குடும்பத்தில் நடந்துட்டு இருக்கோம். ஆனால் இதை நடந்துட்டு இருக்க நடந்துட்டு இருக்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம தலையெழுத்து இவ்வளவுதான்டா, என்ன பண்றது விடு அப்படின்ட்டு என்ன சொன்னான்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திலேயே மனுஷன் போயிடுவான், உறுதியா போயிடுவான். அதே சமயத்துல 1க்கு 10 தடவை என்ன சொன்னான்னா ஒரு கோர்ட்டு கேஸாக வந்துட்டு இருக்கும். போலீஸ்காரங்கிட்ட போய் மாட்டிட்டு இருப்பான். இல்லை வண்டியில என்ன சார் திடீர்னு என்ன சொன்ன சார் 4 தடவை வண்டியில் விழுந்துட்டேன் சார் அப்படிமா. இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? உங்க வீடு தான். ஆனால் நீங்க சொல்லுவீங்க, சார் எங்க வீட்டில் வீடு வாஸ்து சுத்தமா இருக்கு சார், எந்த வித பிரச்சனை இல்லாம இருக்கு சார் அப்படின்னு நீங்க சொல்வது மைண்டு வயசுல கேட்குது. ஆனால் வீட்டிற்கு அடியில் வீட்டுக்கு அடியில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் என்ன சொன்னா ஒரு துர்ப்பிச்சா யோகம் இருக்கும். அது செவ்வாயோடைய ஆதிபத்தியத்தில் இருக்கலாம், அல்லது சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் இருக்கலாம், அல்லது சூரியனுடைய ஆதிபத்தியம். 8 விதமான தோஷங்களுக்கு உண்டானது ஏதோ ஒன்று இருக்கிற காரணத்தினால், ஏதோ ஒரு காரணம். அப்ப இப்படி இருக்கும். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, எப்படி இருந்தாலும் அந்த பூமி நம்ம வாங்கி கெட்டினதாக இருக்கலாம், சில பேர் இப்ப பூர்வீகத்திலலாம் அதிகமாக யாரும் வசிக்கிறதில்ல, தொழில் நிமித்தமாக வெளியே வந்திருப்பேன். நானே பூர்வீகத்தை விட்டு வந்தேன் சொன்னா, நான் வந்து 30-33 வருஷம் ஆச்சு. அப்ப பூர்வீக வீடு இருக்குது, அது காலியாக தான் இருக்குது. அப்ப இந்த வீட்டில் வரும்போது நான் இன்னொருத்தர்கிட்ட வாங்கி தான் நான் வந்து அந்த இடத்துல கட்டியிருக்கேன். ஒரு 6 சென்டில் வந்து வீடு வந்து என்ன சொன்னேன்னு கட்டியிருக்கேன். மரங்கிரம் வச்சு போட்டி வச்சு கட்டியிருக்கேன். பெரிய வீடு, நீளமாக இருக்கும். அப்ப இதுல எங்கேயோ ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஏன்னா அந்த இடம் கொடுத்தவர்களுடைய வர்க்கத்தார் எப்படி இருந்தாலும் ஒரு வீட்டில் வந்து ஒரு கொடுத்தவங்க அந்த கையெழுத்து போட்டவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது வந்து வீடு மனை வந்து பொதுவாக என்னவா இருக்கும், பிளைனா தான் இருந்திருக்கும். ஆனால் அந்த மனையை எழுதி கொடுத்த நபர் அவர் வீட்டில் இறக்கும் போது என்ன கர்மத்தோடு இறந்தாரோ அந்த தோஷம் நம்ம வீட்டை சாரும், கண்டிப்பா சாரும், கண்டிப்பாக சாரும். அதுல இந்த சாட்சி கையெழுத்து போடுறான் பார்த்தீங்களா? சாட்சி கையெழுத்து ஒரு 2 பேர் போடுவான். இப்பயும் சாட்சி கையெழுத்துக்கு வந்து 2 பேர் போடுவாங்க. அவனுக்கு ஒரு சம் அமௌண்ட் உண்டு, அழகா நீட்டாக வந்து போட்டு போட்டு நல்லா மத்தியானம் சாப்பிட்டுட்டு போவாங்க. இவர்களுடைய கர்மாவும் இந்த வீட்டை சாரும். எழுதி கொடுக்கிறவர் ஒருத்தர், அவர் பூர்வீகத்தில் அவருக்கு முன்னாடி வாங்கினவர் ஒருத்தர் இருப்பார். மூலப்பத்திரம்னு சொல்லுவாங்களே, அந்த மூலப்பத்திரத்திலிருந்து அடுத்து வாங்கினவன் அடுத்து வாங்கினவன் அத்தனை பேருடைய கர்மாவும் இந்த வீட்டை சாரும், வீட்டை சாரும். அப்ப நம்ம வாஸ்துப்படி கரெக்டாக கட்டிருக்கா, எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பிரச்சனை இருக்கிறது. ஒண்ணு பொருளாதாரம் இல்லாமல் இருக்கிறது, இல்லைன்னா குடும்பத்தில் வந்து வீட்டுக்காரர் வெளிநாடு போயிடுறாரு, பேசாம அந்த அம்மா குழந்தைகளை வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கோம். இந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆரம்பிக்கும் போது அங்கே ஒரு போராட்டம் வரும். எனி ஒன் ப்ராப்ளம் அங்கே வந்து கொண்டு இருக்கிறது, எல்லார் வீட்டிலும் இருக்கிறது. இதை யாரும் தீர்க்க முடியல. ஆனா எங்க வீட்டுல வாஸ்து சரியா இருக்கு அப்படின்னு எல்லாரும் நம்ம தம்பட்டை அடிப்போம். எங்க வீட்டுல வாஸ்து சரியா தான் சார் இருக்குது அப்படின்ட்டு. இந்த வாஸ்து பார்க்க வர்றவங்களும் ஆமா எல்லாம் சரியா தான் இருக்கு, ஒரு பிரச்சனை கிடையாது அப்படின்ட்டு போயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ரகசியம் 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரகசியம் தெரியும்.
அப்ப எழுதி கொடுத்தவன்ல இருந்து சாட்சி கையெழுத்து போட்டவன்ல இருந்து மூலப்பத்திரத்துல வந்து அந்த மூல மனையோடைய மூலம் யார்கிட்ட இருந்தது, அதுக்கடுத்து வாங்கினவன், அதுக்கடுத்து வாங்கினவனும் செத்து போயிருப்பான் இல்லையா, இறந்து போயிருப்பாங்க இல்லையா, ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல இறந்து போயிருப்பாங்க. அவர்களுடைய கர்மா நம்ம வீட்டுல வந்து அந்த பத்திரத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்மளும் அந்த வாங்கினவரும் ஒரு கையெழுத்து போட்டு, நீங்க வாங்கினதுக்கான கையெழுத்து, அவர் கொடுத்ததுக்கான கையெழுத்து, அதுல ஒரு 2 பேர் சாட்சி கையெழுத்து போட்டிருப்பாங்க. அதே மூலப்பத்திரம்னு ஒண்ணு இருக்கும். மூலப்பத்திரத்தை அதுல 2 சாட்சி கையெழுத்து ஆகி போச்சா?
வாங்கின அதற்கு முன்னாடி பத்திரம்.
அப்ப என்ன சொல்றானா, கரெக்டா வந்து என்ன சொல்றானா, அந்த எழுதி கொடுத்தவனும் வாங்கினவனும் அதுக்கடுத்து அதுல 2 12 வந்துருச்சா? ஒவ்வொரு மூலப்பத்திரத்துல 4, அதுக்கடுத்து வாங்கினவன் 4, அதுக்கடுத்து வாங்கினவன் 4, அப்ப எங்க போகுது 12 கையெழுத்துக்கள் அங்கே இருக்கும். இதில் வருகின்ற அவர்களுடைய கர்மாக்கள் ஃபுல்லா இந்த வீட்டை சாரும். இது சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப இது ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுடைய குடும்பத்தை பாதித்து கொண்டே இருக்கிறது, பாதித்து கொண்டே இருக்கும். அது 100% எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப இது எல்லாம் சரியா இருக்கு, எல்லாம் சரியா இருக்கு, எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஆனாலும் இந்த மனிதன் வந்து ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான். ஏன் அந்த கஷ்டம் வந்து நீங்க உருவாக்குனதா? நீங்க உருவாக்குனதில்ல, கர்மாவின் தொடர்ச்சி அப்படின்ட்டான். சம்பந்தம் இல்லாமல் ஒருத்தர் நம்ம இடம் வாங்க முடியுமா? நம்ம வீட்டுல ஒருத்தர் வேலை பார்க்கானாலே வந்து என்ன சொன்னா அவனுடைய கர்மா நம்ம வீட்டுல தண்ணியை குடிக்கும் போது வந்து நம்ம வீட்டு கர்மா அவன் வீட்டுக்கு போகும், அவன் வீட்டு கர்மா நம்ம வீட்டுக்கு இருக்கும். அப்ப இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களான்னா அப்பட்டமாக சொல்லி வைத்து போயிருக்கிறார்கள். வாஸ்து என்பது மேல் மட்டத்திற்கு அல்ல, மேல இருக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, அடிமட்டத்துக்கு உண்டு. சில நேரங்கள் அந்த இடத்துல வந்து என்ன ஒரு காலத்துல வந்து அது என்ன சொன்னான்னா வந்து அதுல யாரையாவது வந்து என்ன ஒரு எலும்பு துண்டு நாள் இருக்கும், அது நாயோட எலும்பு துண்டா இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கும், அதுவும் பாதிக்கும். அதுக்கு தான் சல்லியம் அப்படிம்பாங்க. சல்லியம், சல்லியம்னா எலும்புன்னு அர்த்தம். அப்ப இதை தீர்ப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா? எங்க வீட்டில் ஏதாவது போராட்டம் இருக்குதியா, என்னையா செய்யறது, இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்குதா? இருக்கிறது ஐயா, அற்புதமான தீர்வு. மனையின் 4 சுவர்கள் இருக்கு இல்லையா? மனையின் 4 சுவர், கிழக்கு மூலை, வடக்கு மூலை, தெற்கு மூலை, அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து வடமேற்கு மூலை. அதாவது வடகிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலை, தென்மேற்கு மூலை, வடமேற்கு மூலை, இதான் 4 கார்னர். இந்த 4 நீங்க தனி வீடா கட்டியிருக்கீங்க அப்படின்னா இந்த 4 மூலையிலையும் ஒரு குழி தோண்டுங்க. உங்களுக்கு சாதகமான நட்சத்திரத்துல குழி தோண்டுங்க. குழி தோண்டி இந்த செம்பு இருக்கு இல்லையா, செப்பு செம்பு, செப்பு செம்பு வந்து 4 செம்பு வாங்கணும்.
நல்லா வந்து ஓரளவு இவ்வளவு தண்டி இருக்கணும். அந்த செப்பு செம்பு 4 செம்பு வாங்கணும். யானை சாணி இருக்கு இல்லையா, யானையுடைய சாணி, அந்த சாணியை வந்து என்ன சொன்னா பாகங்கிட்ட சொல்லி வாங்கி இந்த செப்பு செம்புக்குள்ள நல்லா அடைச்சி மேலே ஒரு என்ன சொல்றேன்னா நல்லா மூடி போட்டுறணும். மூடி போட்டு 4 மூலையிலையும் பதிச்சிருங்க. வீட்டுக்குள்ள என்ன துர்ப்பிச்சா யோகம் இருந்தாலும் அதை அப்பட்டமாக தூக்கி அடிச்சு ஓடிடும். அடுத்து ஒருத்தர் நீங்க கேட்பீங்க, சார் வந்து நீங்க வந்து அவுட்டர் லைன்ல பதிக்க சொல்றீங்க, எங்க வீட்டுல வந்து நாங்க எதுல இருக்கோம், இதுல இருக்கோம், இதுல அது என்ன சார், நான் பல வீடுகளை கட்டி விட்டு வந்து என்ன சொல்றேன்னா வந்து இருக்கோம், அதுல நாங்க என்ன சார் செய்யுது, அதுல எதுவும் பண்ண முடியாது அப்படின்னா ஒண்ணுமே பண்ண வேண்டாம். உங்க வீட்லயே 4 கார்னர் இருக்கும்ல, உள்ளுக்குள்ள உங்க வீட்டுல கார்னர்ல வந்து என்ன சொல்றாங்க, குழி எடுக்கும்போது யாரும் கேட்க முடியாதுல்ல. அப்ப அந்த 4 கார்னர் வடகிழக்கு, தென்கிழக்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு மூலைகளில் 4 குழி அந்த செம்பு உள்ள போற மாதிரி ரெடி பண்ணுங்க. டில்லர் வச்சு அடிச்சிடறான், அழகா அடிச்சு கொடுத்துருவான். அடிச்சு கொடுத்த பிறகு யானை சாணியை அந்த செம்புக்குள்ள போட்டு ஒரு நல்ல மூடி போட்டு நல்லா உள்ள வச்சு நீட்டா வந்து சிமெண்ட்டை போட்டு பூசிருங்க. உலகத்திலே யாரும் சொல்லாத அற்புதமான பரிகாரம். இதை எந்த ஒரு மனிதன் அதை ரிஸ்க் எடுத்து அந்த வீட்டோடைய ஓனர் யாரு அப்படின்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அந்த ஓனருக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரம். அப்ப தாராபலன் உள்ள நட்சத்திரம்னா 6வது நட்சத்திரத்துல தான் வைக்கணும். அதுதான் தெய்வ பலம், 6வது நட்சத்திரம். இப்போ ஒருத்தர் எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும், இப்போ ஒரு செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தால் என்ன சொன்னான்னா கேதுவுடைய நட்சத்திரத்தில் வைக்கணும். அது 6வது நட்சத்திரத்துல தான் வைக்கணும். ஏன்னா வந்து ஒவ்வொரு அசுவதியில போய் பிறந்தா அதுக்கடுத்து 6வது, மகத்துல பிறந்தா 6வது, மூலத்துல பிறந்தா அதுக்கடுத்து 6வது, அந்த நட்சத்திரத்துல தான் வைக்கணும். அதே மாதிரி எல்லாருடைய நட்சத்திரத்திற்கும் 6வது நட்சத்திரத்தில் அந்த வீட்டில் வந்து அதை நீங்கள் செயலாக்கம் பண்ணிவிட்டே இருக்கின்றீங்க. அவுட்டர்ல வைக்கிறதுக்கு வசதி இருந்தா வச்சிருங்க, இல்ல உள்ள வைக்கிறதுக்கு வசதி பண்ண முடியும், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நாம் காலமெல்லாம் போராடி கொண்டிருப்பதை விட இதை நீங்கள் கருத்தூர் மித்து வந்து என்ன சொன்னா அழகாக செஞ்சிடணும். அது எந்தெந்த மாசங்கள்ல செய்யணும்னா ஸ்திர மாசங்களில் செய்யணும். வைகாசி, ஆவணி, அதற்கடுத்து கார்த்திகை, அதுக்கடுத்து மாசி, இந்த மாதங்களில் செஞ்சீங்கன்னா உங்க வீட்டில் என்ன வந்து என்ன சொன்னா வழி வழியாக வருகின்ற கர்ம வினைகளும், வழி வழியாக வருகின்ற பிரச்சனைகளும், வழி வழியாக வருகின்ற துன்பங்களும் கண்டிப்பாக அடிவிட்டு போகும். அது எந்த காலத்திலும் வந்து உங்க தலைமுறைக்கு வந்து என்ன சொன்னா பிரச்சனையை தராது அப்படின்னு என்னுடைய குருநாதர் 25 வருடத்திற்கு முன்னாடி இதை சொல்லி கொடுத்தார். இப்படி செய்ய, எங்கே போய் வந்து ஏதாவது பிரச்சனை என்று இருந்தாலும் இந்த மாதிரி போய் செஞ்சுட்டேன்னா உனக்கும் பேர் கிடைக்கும், அவங்களும் நிம்மதியாக வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்தை இன்று 2026 1/1/2026 வருடப்பிறப்பு அன்னைக்கு பிரதோஷமும் ரோகிணி நட்சத்திரத்திலும், இன்னைக்கு பிரதோஷம், ரோகிணி நட்சத்திரம், பிரதோஷமும் ரோகிணி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சொல்ல வேண்டும் என்பது விதி. சொல்லிவிட்டேன், பரிச்சித்து பாருங்கள், அழகான வெற்றியை பெறுங்கள். உங்கள் வீட்டில் நிம்மதி குறைவிருந்தால் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.